வணக்கம் நண்பர்களே. இப்போ இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம மகாராஷ்டிராவில் இருக்கோம். மகாராஷ்டிராவில் எந்த இடத்துல இருக்கோம் பார்த்தீங்கன்னா, கோபர்கான் ரயில் நிலையத்தில் இருக்கோம். இந்த கோபர்கான் பார்த்தீங்கன்னா நியர்பை ஷீரடி. ஷீரடியிலேருந்து கரெக்டாக உங்களுக்கு பதினாறாவது கிலோமீட்டர் ரோடுவேல வந்தீங்கன்னா கோபர்கானுக்கு நீங்கள் வந்துடலாம். நம்ம கோபர்கான்லேருந்து டேரெக்டாக சென்னைக்கு எந்தவித ட்ரெயின் சர்வீஸும் கிடையாது. இப்போ நம்ம இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக காலையில் பன்னெண்டு மணிக்கு nizamabad டு புனே போகிற எக்ஸ்பிரஸ் ஒன்று இருக்குது, அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ். இந்த வண்டியில் நம்ம ட்ராவல் பண்ணி டவுன் டு வரையும் நம்ம போக போகிறோம். டவுன்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சரியாக அஞ்சு பத்துக்கு போகும். இந்த வண்டியோட பயண நேரம் கோபர்கான்லேருந்து டவுன் டு வரையும் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி நேரம் பிடிக்குது. மொத்த கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர் இருக்குது. இந்த வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா one one four one zero Nizamabad to Pune. நம்ம வந்து கோபர்கான்ல இருந்து டவுன் டு வரையும் ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த வண்டியில் ஏறிட்டு இந்த வண்டியோட தகவல்கள் மற்றும் இந்த ரூட்டோடைய தகவல்கள் எல்லாமே ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன். நண்பர்களே, இப்போ கோபர்கான் ரயில் நிலையத்தில் நம்ம வந்து ஒன்றாவது நடைமேடையில் இருக்கோம். இப்போ ஆப்போசிட்டில் இந்த ட்ரெயின் வருது பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாவது நடைமேடைக்கு நம்ம போனோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஜம்மு தாவியிலிருந்து பூனா வரைய போகக்கூடிய ஜிலாம் எக்ஸ்பிரஸ். நண்பர்களே, நமக்கு ரெண்டாவது பிளாட்ஃபார்ம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டாவது பிளாட்ஃபார்மில் வந்து இந்த ஜம்மு தாவி எக்ஸ்பிரஸ் போயிட்டு இருக்கு. இந்த வண்டி போன பிறகு நம்ம ரெண்டாவது பிளாட்ஃபார்மில் நிஜாமாபாத்லேருந்து பூனா வரையும் போகக்கூடிய nizamabad Pune எக்ஸ்பிரஸ் வரும். அதிலிருந்து தான் நம்ம டிராவல் பண்ண போகிறோம். வாங்க, இப்போ ரெண்டாவது நம்பர் நடைமேடைக்கு போவோம். நண்பர்களே, இப்போ நம்ம ரெண்டாவது நடைமேடைக்கு வந்துட்டோம். நம்ம வண்டிக்கு அலௌன்ஸ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு அலௌன்ஸை நம்ம கேட்போம்.
May I have your attention, please? One one four one zero Nizamabad Pune Express is arriving shortly on platform number two. मध्य रेल्वे आपलं स्वागत आहे. हे कोपरगाव स्टेशन आहे. कृपया लक्ष द्या, nizamabad वरून येणारी पुणे ला जाणारी एक एक चार एक शून्य nizamabad Pune express थोड्याच वेळात प्लॅटफॉर्म क्रमांक दोन वर येत आहे. मध्य रेल्वे में आपका स्वागत है.
நண்பர்களே, நம்ம கோபர்கான் ரயில் நிலையத்திலிருந்து நம்ம வந்து டவுன் ஜங்ஷன் வரை ட்ராவல் பண்ண போகிறோம். நம்மளுடைய வண்டி நிஜாமாபாத்திலிருந்து பூனா வரைய போகக்கூடிய இந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வந்து கரெக்டாக ரெண்டாவது நடைமேடையில் காலையில் பன்னெண்டு மணிக்கு நம்மளுக்கு வண்டி வந்து ஆன் டைமில் அரைவல் ஆகிடுச்சு கோபர்கான் ரயில் நிலையத்தில். நம்ம இங்கிருந்து தான் நம்மளுடைய பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். இந்த வண்டி முழுக்க முழுக்க அன்ரிசர்வ் கொண்ட ஒரு கமாண்ட்மெண்ட் கோச் தான் இந்த வண்டி. நம்ம ரூட்டில் எப்படி வந்து ஜோலார்பேட்டைக்கு ஏலகிரி எக்ஸ்பிரஸ் போதோ அதே போல் இந்த ரூட்டில் இது ஒரு ட்ரெயின். இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி கேட்டிங்கன்னா, இந்த வண்டியில் ஒரே ஒரு கோச் மட்டும் ஸ்லீப்பர் போடுவாங்க. ஆனால் அந்த ஸ்லீப்பர் கோச் வந்து ரிசர்வேஷன் கோச்சு கிடையாது. நண்பர்களே, அந்த ஸ்லீப்பர் கோச்சை பற்றி விளக்கத்தை நான் வண்டி ஏறின பிறகு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அந்த ஸ்லீப்பர் கோச்சு கிட்ட வந்துட்டோம். ஆக்சுவலாக இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர் கோச் வந்து கொஞ்சம் மிடில் வரும். இப்போ வந்து இந்த ரேக் வந்து மாறி வந்திருக்கு. அப்படியே பேக்கில் வந்து கார்டு கமாண்ட்மெண்ட்டுக்கு பக்கத்துலேயே இந்த ஸ்லீப்பர் கோச் வந்திருக்கு. நம்ம இந்த ஸ்லீப்பர் கோச்சில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த ஸ்லீப்பர் கோச் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரயில்வே எம்ப்ளாயிங்க தான் இதை நிறைய பேர் இருப்பாங்க. நான் வண்டிக்குள்ளே வந்து கமாண்ட்மெண்ட்டை பார்க்கும்போது கிட்டத்தட்ட இருபதுக்கு மேற்பட்ட லோக்கோ பைலட்டுகள் இருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா பக்கத்தில் மன்மாடு பெரிய ஜங்ஷன் இருக்குது. அங்கேருந்து அவங்க டவுனுக்கும் பூனாக்கும் போகிறதுக்கும் இந்த கோச் வந்து அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. பப்ளிக்கும் ஏறுறாங்க. ஆனால் வந்து டிடிலாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்த ஒரு கோச் வந்து ஸ்லீப்பர் கோச்சு அப்படின்னு சொல்கிறதால நிறைய பேர் வந்து ஏறத்துக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க. ஏன்னா ரிசர்வேஷனாக இருக்குமோன்னு. ஆனால் அது ரிசர்வேஷன் கிடையாது. இந்த nizamabad Pune போகக்கூடிய இந்த தினசரி எக்ஸ்பிரஸுக்கு முழுக்க முழுக்க இந்த வண்டி வந்து அன்ரிசர்வ் தான். ரிசர்வேஷன் இந்த வண்டிக்கு கிடையவே கிடையாது. நீங்கள் ஓப்பன் டிக்கெட் எடுத்து இங்கேருந்து இந்த ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா கோபர்கான் ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா நியர்பை ஷிரடி, நம்ம பாபாவுடைய சன்னிதானம் இருக்கிற இடம். நம்ம ஷிரடியிலிருந்து இந்த கோபர்கான் ரயில் நிலையம் கரெக்டாக ஒரு பதினாறாவது கிலோமீட்டரில் தான் இந்த ரயில் நிலையம் அமைஞ்சிருக்கு. நண்பர்களே, nizamabad Poona போகக்கூடிய இந்த எக்ஸ்பிரஸ் வாரத்தில் ஏழு நாளுமே இயங்கக்கூடிய எக்ஸ்பிரஸ். இந்த எக்ஸ்பிரஸ் வந்து முன்தினம் நைட்டு கரெக்டாக பதினொன்று நாற்பதுக்கு நிஜாமாபாத்லேருந்து புறப்பட்டு அடுத்த நாள் மத்தியானம் கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு கோபர்கான் ரயில் நிலையத்தில் வந்து சேரும். இந்த கோபர்கான் ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா ஷிரடிக்கு அருகாமையில் இருக்குது. கரெக்டாக ஷிரடியிலிருந்து ஒரு பதினஞ்சாவது கிலோமீட்டரில் தான் இந்த கோபர்கான் ரயில் நிலையம் அமைஞ்சிருக்கு. இங்கிருந்து இந்த வண்டியை பிடிச்சி நீங்கள் பூனாக்கும் போகலாம். டவுன் ஜங்ஷனில் இறங்கி சென்னை ட்ரெயினுக்கும் மாறி போகலாம்.
நம்ம nizamabad to Pune போகிற ட்ரெயினில் நம்ம கோப்பர்கானில் ஏறி இருக்கோம். இப்போ கோப்பர்கான்ல இருந்து நம்ம டவுன் டு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு நிறுத்தங்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ கோப்பர்கான்லேருந்து கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அஞ்சுக்கு வண்டி டிபார்ட் ஆயிடுச்சு. வண்டி வந்து ரைட் டைம் வந்துருச்சு. மொத்தம் எட்டு நிறுத்தம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா கோப்பர்கான் டு டவுனுக்கு மொத்தம் நூற்றி தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர் இருக்குது. ஒரு ஒரு நிறுத்தமாக இந்த வீடியோ பதிவில் ஒன் பை ஒன்னாக நம்ம சொல்லலாம்.
நண்பர்களே, நம்ம nizamabad எக்ஸ்பிரஸோடைய முதல் நிறுத்தம் பார்த்தீங்கன்னா கான் ஹஹா ஹான். இந்த கான் ஹஹா ஹான் ரயில் நிலையம் கோபர்கான் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் பதினஞ்சாவது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே.
நண்பர்களே, இந்த nizamabad எக்ஸ்பிரஸில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு அன்ரிசர்வ் கோச் உள்ள ஒரு ட்ரெயின் தான் இந்த ட்ரெயின். ஒரே ஒரு கோச்சு மட்டும் எஸ் ஒன் போட்டுட்டு ஒரு கோச் மட்டும் வரும். ஆனால் ரிசர்வேஷன் கிடையாது. ஒரு எம்டி ரேக் மட்டும் ஸ்லீப்பர் வந்து வரும். நம்ம எப்பவுமே இந்த ரூட்டில் ட்ராவல் பண்ணால் இந்த எம்டி ரேக்கில் தான் ஸ்லீப்பர் கோச்சில் தான் வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர் கோச் வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கும். இந்த வாட்டி வந்து பின்னாடி வந்துருச்சு. அதனால தான் பின்னாடி வந்து ஏறுற மாரி ஒரு சூழ்நிலை வந்தது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த nizamabad to Poona போகக்கூடிய எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் முழுக்க முழுக்க அன்ரிசர்வ் பெட்டிகள் கொண்ட ஒரு ட்ரெயின் தான் இந்த ட்ரெயின். கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து ஒம்பது பெட்டி வரையும் அன்ரிசர்வ் இருக்குது. ஒரே ஒரு கோச்சு மட்டும் எஸ் ஒன் இருக்குது. ஆனால் ரிசர்வேஷன் கிடையாது. நீங்கள் நம்பி ஏறலாம் இதில்.
நண்பர்களே, நம்ம கோபர்கான் ரயில் நிலையத்திலிருந்து டவுன் ஜங்ஷன் வரையும் நம்ம எக்ஸ்பிரஸ் சார்ஜ் டிக்கெட் எடுத்திருக்கோம். இந்த வண்டிக்கு டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா வருது. கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டருக்கு எழுபத்தஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நண்பர்களே, நம்ம nizamabad எக்ஸ்பிரஸோடைய அடுத்த ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புந்தம்மா ஜங்ஷன். இந்த புந்தம்மா ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா கோபர்கான் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் இருபத்தி நான்காவது கிலோமீட்டரில் தான் இந்த புந்தம்மா ரயில் நிலையம் அமைஞ்சிருக்கு. இந்த வழித்தடத்தில் இந்த புந்தம்மா ரயில் நிலையம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ரயில் நிலையம். ஏன்னா சென்னை சென்ட்ரலிருந்து வாரந்தோறும் ஷிரடிக்கு போகக்கூடிய வீக்லி எக்ஸ்பிரஸ் வந்து இந்த புந்தம்மா ரயில் நிலையத்தில் வந்து தான் இன்ஜின் வந்து ரிவர்ஸ் எடுத்து போகும். இப்போ இந்த புந்தம்மா ஜங்ஷனுக்கு வந்து நம்ம சென்னை வண்டி வர்றது கிடையாது. ஏன்னா புந்தம்மாக்கு முன்னாடியே பிலாப்பூரில் த்ரூ பைபாஸ் கொடுத்ததால நம்ம சென்னை ஷிரடி சாய்நகர் வீக்லி எக்ஸ்பிரஸ் வந்து டைரெக்டாக அந்த பைபாஸை கனெக்ட் பண்ணி ஷிரடிக்கு போயிடும். நண்பர்களே, இப்போ இந்த வண்டியோடைய செகண்ட் சிட்டிங் கோச்சுக்குள்ளே நம்ம போகிறோம். செகண்ட் சிட்டிங் கோச் வந்து முழுக்க முழுக்க எல்லாமே அன்ரிசர்வ் தான். அன்ரிசர்வ் கோச் எப்படி இருக்கும் உங்க எல்லாருக்குமே தெரியும். நண்பர்களே, இப்போ நம்ம செகண்ட் சிட்டிங்லேருந்து இறங்கிட்டு அப்படியே நம்ம ஸ்லீப்பர் கோச்சுக்கு எஸ் ஒன்னுக்கு நம்ம போக போகிறோம். ஏன்னா இந்த வண்டிக்கு ஒரே ஒரு ஸ்லீப்பர் கோச் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது ரிசர்வேஷன் கிடையாது. யார் வேணால் அதில் ஏறலாம். இப்போ ஸ்லீப்பர் கோச்சுக்குள்ளே நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த எஸ் ஒன் கோச்சில் தான் நம்ம வந்து கோபர்கான் ரயில் நிலையத்திலிருந்து டவுன் ஜங்ஷன் வரையும் டிராவல் பண்ண போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி புந்தம்பால ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நிற்கும். ஏன்னா இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா ஒன் லைன் ட்ராக்ன்றதால நம்ம ஹஸ்ரத் நிஜாமுதீன்லேருந்து கோவா வரையும் போகக்கூடிய கோவா சூப்பர் ஃபாஸ்ட் வந்து இப்போ வந்து நம்ம ஸ்டேஷனை வந்து கடந்து போகுது. முதல்ல அதை பார்ப்போம். நண்பர்களே, இப்போ புந்தம்பா ரயில் நிலையத்திலேருந்து நம்ம வண்டி புறப்பட்டுடுச்சு. நம்மளுக்கு ரைட் சைடில் ஒரு ரூட்டு தெரியுது பாருங்க. அந்த ரூட்டு தான் சென்னை சென்ட்ரல்லேருந்து ஷிரடிக்கு போகக்கூடிய சாய்நகர் எக்ஸ்பிரஸ். இந்த புந்தம்பா ரயில் நிலையத்துக்கு வந்து ரிவர்ஸ் பண்ணி போகக்கூடிய ரூட்டு. அந்த ரூட்டு இப்போ வந்து புது ரூட்டு மாற்றிட்டாங்க. நம்ம சென்னை சென்ட்ரல்லேருந்து வாரந்தோறும் ஷிரடிக்கு போகக்கூடிய ஷிரடி சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின் வந்து இப்போ சமீபத்தில் ஒரு மூணு மாசமா புந்தம்பாக்கு வராது. இப்போ புது ரூட்டு பாருங்க. அந்த பக்கம் ஆப்போசிட்டாக ஒரு ட்ராக் தெரியுது பாருங்க. இப்போ காட்டுறோம் பாருங்க. அந்த ட்ராக்குக்காக மாறிடும். புந்தம்பாக்கு வர்றதுக்கு பதிலாக பிலாப்பூர்லேருந்து அந்த லைன், அந்த கடைசியில் ஒரு லைன் தெரியுது பாருங்க. அந்த லைன்ல கனெக்ட் பண்ணி நேரடியாக ஷிரடிக்கு போயிடும் நண்பர்களே. நண்பர்களே, நம்ம nizamabad எக்ஸ்பிரஸோடைய அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா பெலாப்பூர். இந்த பெலாப்பூர் ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு KOPARGON ரயில் நிலையத்திலிருந்து சுமார் நாற்பத்தி நாலாவது கிலோமீட்டரில் தான் இந்த பெலாப்பூர் ரயில் நிலையம் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த பெலாப்பூர் ரயில் நிலையத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட ரயில் நிலையம் வரையும் உங்களுக்கு டபுள் ட்ராக் இருக்கு. அதுக்கப்புறமா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த ரூட்டு வந்து சிங்கிள் ட்ராக் தான்.
நண்பர்களே, நம்ம நிசாமாபாத்லேருந்து பூனா போகக்கூடிய nizamabad எக்ஸ்பிரஸ்க்கு அடுத்த ஸ்டாப்பு பார்த்தீங்கன்னா ராகரி. இந்த ராகரி ரயில் நிலையம் கோப்பர்கான் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் எழுபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த ராகரி ரயில் நிலையம் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம இந்த nizamabad எக்ஸ்பிரஸில் வந்து டவுன் ஜங்ஷன் வரை தான் ட்ராவல் பண்ண போகிறோம். நம்மளுக்கு டவுன் ஜங்ஷனுக்கு வந்து அஞ்சு அஞ்சு டைம் கொடுத்துருக்காங்க. ஆனால் வண்டி கண்டிப்பாக பிஃபோராக தான் போகும் எப்போவுமே. ஏன்னா வாரத்தில் ஏழு நாளுமே இந்த வண்டி நிசாமாபாத்லேருந்து பூனா வரையும் போகுது. ஆனால் பிஃபோர் ஆஃப் அன் அவர் முன்னாடி டவுன் ஜங்ஷனுக்கு ரீச் ஆகிடும் நண்பர்களே. நண்பர்களே, நம்ம nizamabad எக்ஸ்பிரஸோடைய அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா அகமத் நகர். இந்த அகமத் நகர் ரயில் நிலையம் கோப்பர்கான் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் நூற்றி பதினோராவது கிலோமீட்டரில் தான் இந்த அகமத் நகர் ரயில் நிலையம் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, அகமத் நகர் ரயில் நிலையத்துக்கு நம்ம வண்டி ஆன் டைமுக்கு முன்னாடியே வந்துருச்சு. இங்கே டைமிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு முப்பத்தி ஏழுக்கு வந்து ரெண்டு நாற்பதுக்கு நம்ம வண்டி இங்கேருந்து புறப்படணும். ஆனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு இருபதுக்கே வண்டி பிஃபோராகவே வந்துருச்சு. இங்கே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பிரேக் இருக்குது. அதுக்கப்புறமா தான் நம்ம வண்டி இங்கிருந்து பூனாவை நோக்கி கிளம்பும். நண்பர்களே, இப்போ நம்ம வண்டி வந்து அகமது நகர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கரெக்டாக இப்போ ரெண்டு நாற்பதாவது. இங்கே ரெண்டு நாற்பதுக்கு ஸ்டார்ட் பண்ண வண்டி நம்மளுக்கு வந்து டவுன் ஜங்ஷனை வந்து அஞ்சு அஞ்சுக்கு போகணும். இன்றைக்கி எந்த டைமுக்கு ரீச் ஆகுதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக பிஃபோராக தான் போவோம் இந்த வண்டி. வாங்க பார்ப்போம்.
நண்பர்களே, நம்ம nizamabad எக்ஸ்பிரஸோடைய அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா விசாப்பூர். இந்த விசாப்பூர் ரயில் நிலையம் கோப்பர்கான் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் நாற்பத்தி ஆறாவது கிலோமீட்டரில் தான் இந்த விசாப்பூர் ரயில் நிலையம் அமைஞ்சிருக்கு. நம்மளுக்கு லெஃப்ட் சைடில் பிளாட்ஃபார்ம் வராது இந்த ரயில் நிலையத்தில். இந்த ரயில் நிலையத்தில் ஒரே ஒரு நடைமேடை தான் இருக்குது. அதோ ரைட் சைடில் அந்த நடைமேடை தான் இருக்குது. மற்றபடி அப்படியே அவுட்டரில் வந்து தான் இந்த ஊரில் வந்து இந்த ட்ரெயினில் ஏறுவாங்க நண்பர்களே. நண்பர்களே, நிசாமாபாத்லேருந்து பூனா வரையும் போகக்கூடிய நம்ம nizamabad எக்ஸ்பிரஸோடைய அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கொண்டா ரோடு. இந்த ஸ்ரீ கொண்டா ரோடு கோப்பர்கான் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் நூற்றி எழுபத்தி நாலு கிலோமீட்டரில் தான் இந்த ஸ்ரீ கொண்டா ரோடு ரயில் நிலையம் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நம்ம வண்டி ஸ்ரீ கொண்டா ரோடுக்கு கரெக்டாக ஆன் டைமுக்கு மூணு நாற்பத்தஞ்சுக்கு வந்துடுச்சு நண்பர்களே.
पॉसिबल साइन अप हो जाएगा आराम से। तीन दिन का ट्रिप बढ़िया है। अगर तुझे तेरा एडजस्टमेंट करना है, किसी को भी बात बोल के एडजस्टमेंट लेके आ सकता है ना तू। चार को लगता है ना वो संडे को निकाल, संडे, हाँ, संडे को बना हुआ है तो सैटरडे को बना के।
நண்பர்களே, கிட்டத்தட்ட நம்ம டவுன் ஜங்ஷன் கிட்ட வரப்போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் டபுள் லைன் ட்ராக் நடந்துட்டு இருக்கு. இந்த லைன் ஃபுல்லாகவே டவுன்லேருந்து உங்களுக்கு மன்மாடு வரையும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் வே தான் இருந்தது. இப்போ ஒரு குறிப்பிட்ட ரயில் நிலையம் வரையும், அதாவது பெலாப்பூர்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோபர்கான் வரையும் ஒரு சில இடத்துல டபுள் ட்ராக் போட்டிருக்காங்க. மற்றபடி இந்த ரூட்டு எல்லாமே சிங்கிள் லைன் தான். இங்கே சீக்கிரமே டபுள் லைன் வந்து சீக்கிரம் வந்துடும். அப்படி வந்துருச்சுன்னா உங்களுக்கு டவுன்லேருந்து ஷிர்டி போகிறதுக்கும் கோபர்கான் மன்மேடு போகிறதுக்கும் நிறைய வண்டி வந்து ஆப்ரேட் பண்ணுவாங்க. ஏன் மெமு எக்ஸ்பிரஸ் கூட விடுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களே, இப்போ ரைட் சைடில் பார்க்குற லைன் பார்த்தீங்கன்னா டவுன் கான் லைன். இது வந்து பைபாஸ் லைன். அதாவது உங்களுக்கு கோபர்கான்லேருந்து டேரெக்டாக டவுன் ஜங்ஷனுக்கு வராமல் இந்த பைபாஸ் லைன் மூலிமா நேரடியாக வந்து பூனாக்கு மும்பைக்கு போகக்கூடிய ரூட்டு. இது ஒரு தனி ரூட்டு. இப்போ அந்த ஸ்டேஷன் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நண்பர்களே, கோபர்கான்லேருந்து ஒரு சில வண்டி இந்த டவுன் பைபாஸ் லைனுக்கு வரும். நீங்கள் இங்கே இறங்கியும் ஆட்டோ பிடிச்சி டவுன் மெயின் லைனுக்கு வரலாம். கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். நண்பர்களே, நம்ம கோபர்கான்லேருந்து டவுன் டு வரையும் nizamabad Poona எக்ஸ்பிரஸில் வந்தோம். வண்டி பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சரியாக அஞ்சு பத்துக்கு வரணும். ஆனால் அரை மணி நேரம் பிஃபோர் வண்டி வண்டி பார்த்தீங்கன்னா நாலு முப்பத்தஞ்சுக்குன்னா இன் ஆகிடுச்சு. நம்ம கோபர்கான்லேருந்து டவுன் டு வரத்துக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தாறு கிலோமீட்ரு. இந்த வண்டி வந்து அஞ்சு மணி நேரம் எடுத்துக்குது ட்ராவலிங் அவர். ஏன்னா இது வந்து ஒன் லைன் ட்ராக் தான். உங்களுக்கு கோபர்கான்லேருந்து பிலாப்பூர் வரையும் உங்களுக்கு டபுள் லைன் இருக்கும். மறுபடியும் பிலாப்பூர்லேருந்து உங்களுக்கு வந்து டவுன் டு வரையும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் லைன் தான் இருக்கும். அதனால தான் கிராசிங் அதிகமாக இருக்கிறதால கொஞ்சம் டைமிங் வந்து எக்ஸஸாக இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலரை மணி நேரத்தில் இங்கே வந்து வண்டி வந்து ரீச் ஆகிடுச்சு. இந்த ட்ராவலிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.